வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சுரைக்காயில் நிறைந்துள்ள மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சுரைக்காய் நமது உடலுக்கு தேவையான பல சத்துக்களை தனக்குள்ள கொண்டிருக்கக்கூடிய ஒரு வகை காய். சுரைக்காயில் சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, விட்டமின் பி போன்றவை இருக்குது. மேலும் இதில் வந்து நமக்கு வேண்டிய புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, தாது உப்புக்கள், நார் சத்துக்கள், தேவையான அளவு கார்போஹைட்ரேட்டுகள் என அனைத்துமே இருக்குது. இவை அனைத்துமே நம்மளுடைய உடலுக்கு தரக்கூடிய நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோ குறிப்பிடலாம். உடல் சூடு தணிவதற்கு கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தோம்னா சுரைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நமது நாட்டில் ஏற்படக்கூடிய கோடைக்கால வெப்பம் நமது உடல் சூட்டை வந்து அதிகரிக்கிறதோடு தோல் சம்பந்தமான ஸ்கின் டிசீஸ், அதாவது அந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து ஏற்படுத்துது. ஸோ இந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணுறதுக்கு சுரைக்காயை நம்மளுடைய உணவுகளை சமைத்து சாப்பிடும்போது உடல் சூடு வந்து குறைய ஆரம்பிக்கும். வெப்ப நோய்கள் தாக்காமல் பாதுகாப்பதோடு நமது தோலுக்கு மினுமினுப்பையுமே வந்து கொடுக்கும். இப்போ உடல் சூடு நமக்கு ஏற்படும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு ஏற்படும். அதே போல் நமக்கு அந்த வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அது அதிகமாகும் போது செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும், தோல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும், ஹீட் ஸ்ட்ரோக்கு, வெப்பவாதம்னு சொல்லுவோம், இதெல்லாமே நமக்கு ஏற்படும். இது மாதிரி எதுவுமே இல்லாமல் கோடை காலங்களில் நம்மளுடைய உடலை வந்து குளிர்ச்சியாக வைத்து எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நலமாக வாழ்வதற்கெல்லாம் நம்ம வந்து சுரைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சுரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். சுரைக்காய் ஒரு சிறந்த சிறுநீர் பெருக்கி அப்படின்னு சொல்லலாம். சுரைக்காய் அடிக்கடி நீங்கள் சாப்பிடும்போது அது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் வழியாக அந்த சிறுநீர் வழியாக நல்லா வந்து வெளியேறுவதற்கு ஹெல்ப் பண்ணும். எனவே சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்க பழுத்த சுரைக்காயை ரசமாக்கி அதனுடன் ஒரு தேக்கரண்டி எலுமிச்சை ரசத்தையும் சேர்த்து நீங்கள் குடிச்சிங்கன்னா சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உங்களால் முன்னேற்றம் காண இயலும். அதே போல் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத கழிவுகள் எல்லாமே சிறுநீரகம் வழியாகவே உங்களுக்கு வந்து வெளியேறிடும். ஸோ எந்த இன்ஃபெக்ஷன்ஸும் சிறுநீரகத்தில் ஏற்படாது. கழிவு நீக்க மண்டல வேலை வந்து உங்களுக்கு மிக சிறப்பாக நடக்கும். அந்த சிறுநீரக கற்கள் உருவாகுவது அதெல்லாமே உங்களுக்கு எதுவுமே இருக்காது. உருவாகி இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களையுமே நீங்கள் கரைத்து வெளியேற்றி கொண்டு கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்து கொள்ளலாம். நா வறட்சி நீங்கி போவதற்கு கண்டிப்பாக வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சுரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். கொழுப்பு சத்து இருக்கக்கூடிய உணவு வகைகளையும் வறுத்த பொரித்த ஆயில் ஃபுட்ஸு அந்த வகைகளெல்லாம் இருக்கக்கூடிய உணவுகள்லாம் நீங்கள் அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணீர் தாகம் வந்து எடுக்க ஆரம்பிக்கும். அதுவும் கோடை காலத்தில் அதிகமாகவே தண்ணீர் தாகம் எடுக்கும். அப்போ நம்ம தண்ணீர் என்ன தான் குடித்தாலும் அந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ் போதுமான அளவுக்கு நம்ம கிடைக்காதால தாகம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து வயிற்றுப்போக்கு ஏற்பட்டவர்களுக்கும் நீரிழிவு நோயாளிகளுக்குமே இதே ப்ராப்ளம் தான் இருக்கும். தண்ணீர் தாகம் எடுத்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நா வறட்சி ஏற்படக்கூடிய சமயத்தில் ஒரு கப்பு பச்சையான சுரைக்காய் ரசத்தில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டு குடிக்கும்போது நா வறட்சி நீங்கும். உப்பு போடாமல் அந்த ரசத்தை வந்து நீங்கள் குடிக்கக்கூடாது. உப்பு போட்டு குடிச்சிங்கன்னா விட்டமின்ஸ் மினரல்ஸோடு சேர்த்து அந்த நீர் சத்து உங்களுக்கு கிடைக்கும் போது நா வறட்சி நீங்கி ஒட்டுமொத்தமாக உடலுக்கு அது நன்மைகளை கொடுக்கும்.
பித்தத்தை குறைப்பதற்கு சுரைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உணவு மாறுபாட்டினாலும் மன அழுத்தத்தினாலும் உடலினை இயக்குகிற வாத பித்த கபத்தில் பித்தத்தினுடைய நிலை வந்து அதிகரிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா உடல் நமக்கு ரொம்ப ரொம்ப வீக் ஆகும். ஸோ உடல் வந்து பலவீனம் அடைந்து பல நோய்களினுடைய தாக்கம் உண்டாகும். இந்த பித்தத்தை குறைக்கிறதுக்கு சுரைக்காய் வந்து ஒரு சிறந்த மருத்துவ உணவாக இருக்கும். அப்போ சுரைக்காயை வந்து நீங்கள் மதிய உணவோடு சேர்த்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா பித்தம் விரைவிலேயே உங்களுக்கு வந்து சமநிலைப்படும். ஸோ அந்த பித்தம் அதிகமாகாமல் அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் சுரைக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். கண் நோய்கள் நீங்கி போவதற்கு சுரைக்காய் எடுத்துக்கலாம். நமது தலையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பான ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கண்கள். ஸோ தற்காலத்தில் பலருக்கும் வந்து இந்த ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறது, கணினி சம்பந்தமான வேலைகளில் அதிகமாக இருக்கிறதாலையும், அப்புறம் ஊட்டச்சத்து பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்றதாலையும் கண் எரிச்சல், கண் வலி போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. ஸோ இப்படிப்பட்ட அந்த கண்கள் சார்ந்த குறைபாடுகளை போக்குவதற்கு சுரைக்காயை சுட்டு சாம்பலாக்கி தேனில் குழைச்சி சாப்பிட்டு வரும்போது கண் நோய்கள் நீங்க ஆரம்பிக்கும். நீங்கள் சுரைக்காயை சமைத்து சாப்பிட்டாலுமே உங்களுக்கு கண்களுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கிறதால உங்களுக்கு எந்த விதமான கண்கள் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் கண் பார்வை எல்லா வயதினர்களுக்குமே கூர்மையாக இருக்கும். குறிப்பாக அந்த வயசானவங்களுக்கு ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனை, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த நமக்கு இந்த ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் அதிகமாக நம்ம இரவு நேரங்களில் யூஸ் பண்ணும்போது ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனை, ஜெனட்டிக் ரீசன்ஸ், மரபு வழி உள்ளிட்ட காரணங்களால் ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனை, இது அத்தனையுமே நீக்கி கண் நோய்களை நீங்க வைக்கிறதுக்கு சுரைக்காய் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ரத்த அழுத்தத்திலிருந்து விடுபட வைக்கிறதுக்கு சுரைக்காய் எடுத்துக்கலாம். ஸோ ரத்த அழுத்தம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கங்கள் தென்பட்டு அந்த இறுக்கத்தால் ரத்த ஓட்டம் வந்து முறையான அளவில் செல்லாமல் இருக்கிறது தான் பிபி ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த காலத்தில் இது பலருக்கும் இருக்குது. ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், அதீத ரத்த அழுத்தம் ஏற்பட்டு அதை வந்து குறைக்கிறதுக்கு நீங்கள் விரும்புறீங்க அப்படின்னா ஒரு துண்டு சுரைக்காயை வந்து விதையை நீக்கிய ஒரு நெல்லிக்காய், இதை ரெண்டுத்தையுமே நீங்கள் சேர்த்து நீர் விட்டு அரைத்து அந்த ஜூஸ் மாதிரி நீங்கள் பிழிந்து வாரத்தில் 2 முறை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் பருகி வந்தீங்க அப்படின்னா அதீத ரத்த அழுத்தம் விரைவில் உங்களுக்கு வந்து கண்ட்ரோலில் வர ஆரம்பிக்கும். அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு உடல் உறுப்புகளுக்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய்ச்சப்பட்டு நீங்கள் சுறுசுறுப்பாக வந்து இயங்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு எந்த விதமான பிபி பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இருக்காது. தூக்கமின்மை பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு சுரைக்காய் எடுத்துக்கலாம். தூக்கமின்மை அப்படின்றது ஒரு மனிதனை மிகவும் அவஸ்தைக்குள்ளாக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்கள்லாம் நல்லெண்ணெயோட சுரைக்காய் சாற்றை வந்து சேர்த்து இரவில் படுக்க போகும்போது தலைமுடிகள் அதை விட்டு நல்லா மசாஜ் பண்ணணும். முடி கற்றைகள், தலைப்பகுதி முதலியவற்றில் சேர்த்து நீங்கள் ஊறக்கூடிய இந்த எண்ணெய் உடன் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கத்தை வரவழைச்சிரும். இப்போ உடனே உங்களுக்கு வந்து இந்த தலைப்பகுதி முதலியவற்றில் ஊறக்கூடிய இந்த எண்ணெய் வந்து சீக்கிரமாக தூக்கத்தை வந்து வர வைக்கும். அதே போல் சுரைக்காய் வந்து அந்த டோப்பமைன் போன்ற தூக்கத்தை வர வைக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்களை சுரக்க வச்சு மெலட்டோனின் அப்படின்ற ஹார்மோன்களை சுரக்க வச்சு இயற்கையாகவே உங்களுக்கு வந்து தூக்கமின்மையை நீக்கி தூக்கத்தை வரவழைக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து சுரைக்காயை இந்த முறைகளில் உணவுகளை சேர்த்துட்டுருங்க. சுரைக்காயை நீங்கள் சமைத்து சாப்பிட்டாலுமே உங்களுக்கு அந்த ஆரோக்கியமான மருத்துவமைகள்லாம் கிடைத்து நீங்கள் நலமோடு வாழக்கூடிய வாய்ப்புகளை வந்து பெறுவீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.